ஐயா ஐயா ஐயா,
கண்ணு தெரியாதவன் எப்படி பேப்பரை பார்த்து படிக்கிறான்?
அம்மா தங்கச்சி, நீ எங்கம்மா இருக்கு?
டேய்
ஐயா, யாரையா?
மூடுறா வாய.
ஐயா யாரையா? எங்கயா இருக்கீங்க ஐயா?
உங்களாகுது உனக்கு. டேய், உன்னை யார் கெடுத்தது? யார் உன்னை கெடுத்தது?
ஏய், அவன் பாத்துடா.
யாரு?
போகும்போது என்கிட்ட சொல்லு.
ஐயா ஐயா,
அப்பா நீ அம்மா.
ஐயோ, என் தங்கை சுய நினைவில்லாமல் பேசுகின்றாளே, அவளுக்கு என்ன நடந்தது ஒன்றுமே தெரியவில்லையே ஐயா.
டேய், பார்வை தெரியாத நீ,
ஜட்ஜு வாஜாக்குது.
பார்வை தெரியாத நீ ஒரு பெண்ணை கெடுத்து பைத்தியமாக ஆக்கியிருக்கிறார்.
ஐயா
இப்பொழுதே இந்நாட்டு மன்னராண்டு அழைத்து சென்று தகுந்த தண்டனை.
ஐயா ஐயா ஐயா, நான் அப்படிப்பட்ட தவறு செய்வதவன் நான் கிடையாது ஐயா.
நானா பின்ன பைத்தியமானா?
நான் யார் தெரியுமா? இருக்கின்ற தெரியாமல் அனாதையா நடு வீதிக்கு வந்து விட்டேனே. நான் யார் தெரியுமா? நான் சாதாரண ஏழை கிடையாது ஐயா. ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசன் ஐயா, இளவரசன்.
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசனா?
உண்மைதான் ஐயா.
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசன் இந்த காட்டிலே பார்வை தெரியாது இப்படி அனாதையாக தெரிய காரணம்
ஐயா, இப்படி அனாதையாக இரு கண்களை தெரியாமல் நடு வீதிக்கு வந்து விட்டேனே, காரணம் என்னவென்று கேட்கின்றீர்களா ஐயா? விதி என்னுடைய வாழ்க்கையில் விளையாடி விட்டது ஐயா, விளையாடி விட்டது.
விதி விளையாடி விட்டதா?
உண்மைதான் ஐயா.
அப்படி உங்க வாழ்க்கையில் நடந்தது என்ன?
என்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா? சத்திய நீதி தவறாத ஆட்சி புரிந்த சத்தியபுரி நாடு ஐயா என்னுடைய நாடு.
சத்தியம் தவறாத சத்தியபுரி நாட்டில் நீங்கள் யார்?
உண்மைதான் ஐயா. என்னுடைய வாழ்க்கை வரலாறை கூறிக்கொண்டே செல்கிறேன் ஐயா. சத்தியபுரி நாட்டிலே சத்திய சில மன்னனுக்கும் சத்தியாவதி அம்மையாருக்கும் முத்தான மூன்று செல்வங்கள் பிறந்தோம் ஐயா.
3 குழந்தைகள்.
உண்மைதான் ஐயா. 2 ஆண் செல்வம், ஒரு பெண் செல்வம். என்னுடைய அண்ணன் பெயரோ முரளி, என்னுடைய பெயரோ முத்து. என்னுடைய ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை முத்தழகி ஐயா.
அடி பாவி, ஒரு நாட்டு இளவரசியா?
உண்மைதான் ஐயா.
உனது பெயர் முத்தழகியா? உனது பெயர் முத்தழகியா?
இல்லாடா, என் பேத்தா சிம்ரன்.
செருப்பாலே அடிப்பாங்க.
ஐயா, அப்படி முத்தான மூன்று செல்வங்களாக பிறந்து சத்தியபுரி நாட்டிலே நாங்கள் மூவரும் சீர சிறப்புடன் வாழ்ந்து கொண்டு வந்த அன்று ஒரு நாள் சூரண்ணான் நானே
பயந்து ஓடவன் பயந்து ஓடவன் பரம்பரை யாவரும் சரணு
அரவரமனாஞ்சி நடிக்கிறது சூரண்ணா.
இந்த சத்தியபிரகாண்டு வரோம். சத்தியசீல மன்னனுக்கு அதிகாரம் இருக்க அமைச்சர் விஷக்கொடி, அமைச்சர் விஷக்கொடி என்ற பெயரோடு குறையாத இல்லாமல் நிறைவான பரிபாலனம் செய்து கொண்டு வருகிறேன். அனுதினமும் எனக்கு முன்பதாக வர வேண்டிய அவை கேவலம் காணவில்லையா?
வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. வாடிய வாடிய குல்பி குல்பி. வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்பி. மைமா இந்த மைமா இந்த மாமே உனக்கு தாமா. My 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 மைமா.
ஏய், எங்கடா வர்ற? எங்க வர? எங்க போற?
நான் என்ன பண்ணுவேன்னா,
என்ன பாட்டு பண்ணங்க?
நான் என்ன பண்ண?
ஏய்,
அமைதி, சைலன்ஸ்.
என்ன கேக்குறேன்னு?
நான் என்ன பாட்டு பண்ண?
எவ்வளவு பேர் அமர்ந்துருக்காங்க, என்ன பாட்டு பண்ணுங்க?
நான் தப்பா பண்ணா
ஏய்,
தப்பா நினைக்காத எஜமா, கீழே இறங்கிட்டு இருக்கிறேன்.
பேசலாமா? பேசலாமா அந்த வார்த்தைய?
நான் ஒரு தொத்து வாய் முண்டா வேற என்ன?
நீ தொத்துவாய? அவனை நீ யாரு எப்படி போட்ட எனக்கு தான் தெரியும். தொத்துவாயா நீ?
நான் என்ன பண்ணேன்? ஏதோ
ஏய், சரி போகட்டும், வாங்க.
என்னதா அடங்காத்த வர முடியாது பண்ண வந்ததை வரத சூத போட்டு கீப்பா.
வாடகா.
நான் ஏறி வருவனா? அடங்காத்த என்ன பாருவா?
ஏய், யாரை ஓத்தான்றா?
அடங்காத்த உன்னதாண்டா.
என்னைய கேட்டா இந்த வார்த்தை கேட்கலாமா?
டேய் உன்னதாண்டா. என்ன பண்ணுவா?
ஏய், மரியாதை கொடுத்து பேசுறா பாவி.
டேய் உனக்கு என்ன மரியாதை?
பெரியவங்களை கண்டா கையெடுத்து வணங்கணும்.
டேய் வந்தது வராது நீ மாட்ட அடிப்பா. உனக்கு என்ன மரியாதை தரணுமா?
மரியாதை கொடுக்க முடியுமா முடியாதப்பா?
தர முடியாது பாட்டியா.
ஏய், கை விடுறா. ஏய்,
இறங்கி வாடா. இறங்கி வா, அச்சில இறங்கி வா.
இறங்கி வந்த பட்டை அடிச்சுக்கோ.
என்னடா தேவையா பசங்களை கத்தி கிடக்குறீங்க?
ஏய், அந்த தெருல கொலைக்குது நாய், அந்த நாய் மாதிரி கொலைக்குது.
ஏய் மிச்சான், ஏய் மிச்சான், மிச்சான், என்னடா பண்ண பாடு?
ஏய், பாடு. வந்தது நான் மோத்தாடுறேன். உங்க அம்மா குடும்பத்தால என்ன வந்து பாடுறா?
யாரா?
என்ன கேக்குறான் அந்த பையனா?
அடா பாவி, டேய், உன்னை பார்த்தா கேட்டா என்னன்னு கேட்டா?
என்ன பார்த்து கேக்குறான்? மோத்தான்னு கேக்குறான்டா.
இந்த பையனா
இந்த பையன் தம்மா பையன் என்ன கேக்குறான்டா?
உன்னை பார்த்தா கேட்டான் என்னன்னு கேட்டான்?
என்ன பார்த்துடா மோத்தாங்க மாட்டாடா.
ஆத்தாவிய கேட்டான், இவனா கேட்ட?
இதோ இந்த பையன் தான் துணிக்கிறான், இந்த பையன் தான்டா.
உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்?
என்ன பார்த்து கேக்குறான்டா? மோத்தான்னு கேட்டான்டா.
உன்னை பார்த்தா கேட்டான் என்னன்னு கேட்டான்?
என்ன பார்த்தடா? என்ன
தீபாவளி பட்டாசு மீதி வச்சுட்டு.
போன வருஷம்.
டேய்,
டேய், ஆமா, இங்க எதுக்கு வந்தீங்க?
அவர் சர்வீஸ் வயசா இருக்குமா?
கேக்குறா.
ஓத்த பேசுன மரியாதை கெட்டுரும்.
என்னடா பண்ணுவ?
நான் கூடவா
டேய் ஓத்த முன்ன அமுச்சு விட்டு அவமான தூக்கி போட்டு அடிக்கிறான்.
உன்னையும் மோத்தண்டா.
என்ன என்ன நினைச்சுங்கிறா? சூத்தா என்ன ராஜா எம்மாடிடா வாங்குவா?
இருக்கிற நானே காலில் பாடல, இல்லாத நீ ஏன்டா கவலைப்பட்டு கிடக்குற? என்னடா?
டேய் வந்துட்டு வர அவமான பண்ண அடிக்கிறான்டா.
ஆமா, எதுக்கு வந்தீங்க?
டேய், எப்படி அவங்க உன்னை
டேய் டேய் டேய்
அவன் அடிக்கிறான் கேளுறான்.
என்ன மச்சான் அடிப்பான் பாருங்கடா.
டேய், யாரு மச்சான்டா?
ஐயா, சரியான பூனை காய்ச்சல் கேக்குறானா
டேய், ஆமா, எதுக்கு வந்தீங்க?
ஆட்டாடு தானே கொண்டு வந்தேன் தூக்கி போட்டு அடிக்கிறதுக்கா?
ஆமா,
நீயே சொல்லு.
நீ மட்டும் உன்னை மட்டும் தானே அடிக்கிறாங்க, நான் வாங்கல.
வாங்க.
பாடு என்னவோ வம்பு வச்சு தூக்கி அடிச்சிருவோம். நான் அப்புறம் கேக்குறான் அவன் ஐயா, எலும்பு தோரமாங்கிற என்ன அடிச்சுக்கிறேன்?
யாருடா?